ப்ரோ சிஸ்டர் அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் வந்துட்டு virat kohli ஒரு பரபரப்பான ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு கொடுத்திருக்காரு. அவர் தரப்புல இருந்து ஆள் மனசுல இருந்து பேசியிருக்காரு. ஓகேவா? அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்ட் என்று தாங்க சொல்லணும். அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா வந்துட்டு பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் மோதிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதாவது பார்டர் கவாஸ்கர் தொடர் போய்கிட்டு இருக்கு. 5 போட்டி கொண்ட டெஸ்ட் சீரிஸ்ல இந்தியா 1 ஜெயிச்சு முன்னிலையில் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. டாப் கீரில் போட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பயிற்சி ஆட்டத்திலையும் பிங்க் பால் டெஸ்ட் தாங்க நெக்ஸ்ட் நடைபெற உள்ளது. டிசம்பர் 6ஆம் தேதி இந்தியா ஆஸ்திரேலியா இரண்டாவது டெஸ்ட் அடிலையில் ஃபைட் பண்ணுறாங்க. ஓகேவா? அந்த டெஸ்ட்டில் rohit sharma அடி வைக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இதற்கு முன்பு பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? ரெண்டு அணியுமே உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் செல்லும் வழி என்பதால் பயிற்சி ஆட்டம் வந்துட்டு தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லாங்க. சேம் டைம் இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு பிங்க் பால் டெஸ்ட் என்பதால் ப்ராக்டிஸ் மேட்ச் அந்த சூழலை புரிஞ்சுக்கிறதா நடந்துகிட்டு இருக்கு. பட்டு மழை வேற அடிக்கடி வருதா, அதனால பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை 50 ஓவர் மேட்ச் மாதிரி மாற்றிருக்காங்க. அந்த 50 ஓவரில் வந்துட்டு வேற லெவலில் டாமினேட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன் ஆஸ்திரேலியாவை நம்ம டீம் இந்தியா. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு அந்த 50 ஓவர் மேட்ச்லையுமே rohit sharma வந்துட்டு 3 ரன் தாங்க, ரொம்ப அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு. அதாவது பேட்டிங் ஆர்டர் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிட்டு ஓப்பனிங் இறங்காமல் 5வது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்கினாரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பவுலர்ஸ் இறங்கி செஞ்சிடறாங்கன்னு வைங்களேன். பட் இந்த மேட்சை பார்த்துட்டு virat kohli என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது bumrha வந்துட்டு வரலாற்று சாதனையை பதிவு பண்ணியிருக்காரு. வரலாற்று வெற்றியை முதல் டெஸ்ட் பதிவு பண்ணியிருக்காரு. 295 ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வின் பண்ணுவது அவ்வளோ எளிதல்ல. அதை ஈஸியாக வந்துட்டு பண்ணியிருக்காரு. அவரை இப்போதுலேருந்தே தட்டி கொடுத்தாதான் ஒரு சிறந்த கேப்டனாக வர முடியும். நல்லா போய்கிட்டு இருக்கிற பாதையில் நம்மளே கரடு முரடை போட்டுறக்கூடாது, பிளாக் பண்ணிடக்கூடாது. அதாவது இதை rohit sharma கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காரு. நேற்று டெஸ்ட் நடந்ததுங்க. அந்த டெஸ்ட் மேட்ச் முடிஞ்ச பிறகு பேசியிருக்காரு. 50 ஓவர் டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சது, பிங்க் பால் டெஸ்ட். ஓகேவா? பட் rohit sharma கிட்ட ஆலோசனை பண்ணியிருக்காங்க, நீங்கள் கேப்டன் பண்ண வேணாம், அதாவது வெற்றியோடையே அவர் பயணிக்கட்டுமே, சிறப்பாக கேப்டன் பண்ணுறாரு. நான் ஆன் the கிரவுண்டில் அவரோட பயணம் பண்ண நிதானமாக செயல்படுறாரு. அந்த கேப்டன் பவர் வரும்போது 8 விக்கெட் எடுத்தார். மேன் ஆஃப் the மேட்சே அவர் தான். நல்லா ஸ்பார்க்காக ப்ளே பண்ணுறாரு. நீங்கள் விட்டு கொடுங்க, அதாவது பெஞ்சில் இருங்க, உங்கள் டைம் முடிஞ்சிருச்சு rohit sharma அப்படின்னு வெளிப்படையாக வந்துட்டு பேசியிருக்காரு. அதாவது ஒன்று சக பிளேயராக ப்ளே பண்ணுங்க, கேப்டனாக வந்துட்டு bumrha செயல்படுவதே இந்த ஆஸ்திரேலியா தொடர் முழுவதும் இந்திய அணிக்கு நல்லது என்று வெளிப்படையாக மனசில் இருக்கிறத. ஏன்னா rohit sharma virat kohli வந்துட்டு ரோஹித் சர்மாவோட நண்பர் தான். ஓகேவா? அதனால் virat kohli ஒரு நண்பன் என்கிற முறையில் ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்திருக்காரு என்று சொல்லலாம். இதை கேட்டுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு அதாவது ரோஹித் சர்மாவும் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காருங்க. அதாவது இளம் பிளேயர்கள் நல்லா தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஏன்டா புகுந்த ஆட்டையை கலைக்கணும், அதாவது bumrha கையிலேயே மொத்த பொறுப்பை வந்துட்டு கொடுத்துருக்காராமா. நம்ம rohit sharma இரண்டாவது டெஸ்ட் ப்ளே பண்ணுறது மிகப்பெரிய கடினம்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஏன்னா இளம் பிளேயர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் இவருக்கு பதில். அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ கேப்டன், அதுவும் வெற்றி கேப்டன், சாதனை கேப்டன், நல்லா பவராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் அப்படியே விடுறது தான் கரெக்டு. virat kohli சொன்ன பதிவு வந்துட்டு கரெக்ட் தான். அவர் சொன்ன ஆலோசனை வந்துட்டு 100% வந்துட்டு நான் ஒபே பண்ணுறேன்னு நம்ம rohit sharma மென்ஷன் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த நிலையில் இனி வர டெஸ்ட், அதாவது பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் இன்னும் 4 டெஸ்ட் இருக்குங்க ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. அந்த 4 டெஸ்ட்லையுமே பூம் பூம் bumrha தான் கேப்டன் பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.
4 டெஸ்ட்டில் இந்தியா 2 வின் பண்ணாலே உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிடுவாங்க. போக வச்சிருவாரா நம்ம new captain Bumrah? And same time Rohit சர்மாவோட இந்த முடிவு கரெக்டாக? அவர் பெஞ்சில் இருக்கணுமா இல்லை வேறு ஏதாவது ஒரு பிளேயரை தண்ணி காட்டி விட்டுட்டு இவர் வந்து பிளேயிங் லெவலில் ஆடணுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சேம் டைம் கோலியோட இந்த பதிவு வந்துட்டு கரெக்ட் தானே? அதை ரோஹித் சர்மாவே கரெக்டுன்னு சொல்லிட்டாரு. இனி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களோட கருத்தை டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.